الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு துல்ஹஜ் மாதம் பதினாறாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய செயல்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வகூனு மஅஸ் ஸாதிகீன், இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், மேலும் உண்மையாளர்களுடன் ஆகியிருங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் எல்லாம் நிறைவு பெற்று ஹஜ்ஜுக்கு வருகை தந்த ஹாஜிமார்கள் எல்லாம் தங்களது உடைமைகளையும் பொருள்களையும் அவர்கள் பயணத்துக்காக ஏற்பாடு செய்து ஆயத்தமாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கான பரிபூரணமான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து பல குழுக்கள் இதற்காக தியாகங்கள் செய்திருக்கிறது. ஹஜ்ஜுடன் சம்பந்தப்பட்ட எல்லா நிறுவனங்களும் அந்த ஹாஜிமார்களுக்கு இலகுத்தன்மைகளை கொடுக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவு அதாவது முழுமையாக நிறைவேற்றுவதற்கான எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் ஏற்பாடு செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு தருவது, அவனது நன்மைகளை நமக்கு வாரி வழங்குவது அல்லாஹுடைய பெரும் கொடையாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய இந்த சந்தர்ப்பங்கள் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அருமையான காலங்களை எல்லாம் நாம் பாவ மன்னிப்பு பெறுவதனூடாக, அல்லாஹ்விடத்திலிருந்து பாவ விமோசனம் பெறுவதனூடாக, வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவதனூடாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உண்மையிலே பாக்கியம் பெற்றவர்கள் யாரென்றால், ஹஜ்ஜை முடித்து மீண்டு வருகின்ற போது அன்று பிறந்த பாலகர் போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக மீண்டு வருகிறார்களே, அவர்கள்தான் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்ற நல் அருளை பெற்ற அந்த மக்களுடைய அந்தஸ்துக்களை நாம் பார்ப்போமானால் அவர்களுடைய ஏடுகள் எல்லாம், அவர்களுடைய பட்டோலைகள் எல்லாம் மிகவும் வெண்மையானதாக இருக்கும், மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கும். பாவக்கரைகளை எல்லாம் அழித்து பரிசுத்தப்படுத்தி ஒரு வெண்மையான ஏடுகளை கொண்டதாக இருக்கும். எனவே புத்தி உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் அதனை திரும்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இவ்வாறு வெண்மையான ஏடுகளை பெற்றுக்கொண்ட நாம் ஹஜ்ஜிலிருந்து மீண்டு வந்த ஹாஜிமார்கள் அந்த உயர்வான அந்த தன்மையை, அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த மகிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த உயர்ந்த அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விட்டான், பரிசுத்தமான நிலையிலே இருக்கிறார்கள். எனவே இந்த பரிசுத்தமான தன்மையை தொடராக நிரந்தரமாக வைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு ஹாஜிகளும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹை பயப்படக்கூடியவர்களுடைய நடத்தைகள் எல்லாம் அது எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். பாவங்களை தவிர்த்து நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னல் ஹசனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மைகள் அழகானவைகள் கெட்டவைகளை பாவங்களை போக்கிவிடும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹை அஞ்சக்கூடியவர்கள் தொடராக நன்மைகள் செய்து பாவங்களை அழிக்கக்கூடியவர்களாக, அழிப்பதற்கு அவர்களுடைய செயலை காரணமாக ஆக்கிக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே வாழ்விலே இவ்வாறான தொடரான பரிசுத்தம், தொடராக பரிசுத்தமாக இருப்பதென்பது அவர்களுடைய ஏடுகள் எப்போதும் பாவங்களுக்கு அழுக்குகளுக்கு இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாக இருப்பதென்பது இந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் மட்டுமல்ல, அந்த நன்மைகள் செய்யக்கூடிய அந்த அருமையான சந்தர்ப்பங்களில் மாத்திரம் அல்ல, மாறாக ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்விலே எந்த காலத்தில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த பரிசுத்தம் என்பது என்னில் ஏற்பட வேண்டும், என்னிலே பாவக்கரைகள் வந்து சேர்ந்து விடக் கூடாது என்பதிலே மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் அவன் கட்டாயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறான். பாவங்களை அழித்து நன்மைகளை உயர்த்தக்கூடிய, அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய நல்லமல்கள் எது என்பதை தெரிந்து வருடம் முழுக்க வாழ்நாள் முழுக்க அந்த நன்மைகளை செய்து பாவங்களை அழிப்பதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு அவன் முயற்சிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிகவும் பிரதானமானதாக முதன்மையாக இருக்கக்கூடிய காரணிதான் அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவது, வணக்கங்களிலே அல்லாஹ்வை தனிமைப்படுத்துவது, வணக்கங்களை அவனுக்கு மாத்திரமே நிறைவேற்றுவது என்ற அந்த ஏகத்துவம் தான் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிகவும் பிரதானமானதாக இருக்கிறது. யார் ஒரு மனிதன் இந்த தௌஹீதை, ஏகத்துவத்தை உண்மையான முறையிலே அவன் அதனை உண்மைப்படுத்திக் கொள்கிறானோ, உள்ளத்தினால் அவன் உறுதி கொள்கிறானோ, அவனிலிருந்து எல்லா விதமான விடயங்களும் அல்லாஹ்வை நேசம் கொள்வதற்காக, அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவதற்காக ஏனையவைகள் அனைத்தும் அவனை விட்டு தூரமாகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பரிசுத்தமான அல்லாஹ்வை மகிமைப்படுத்தக்கூடிய, ஓர்மைப்படுத்தக்கூடிய அந்த தன்மையினூடாக பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு பாவக்கரைகள் எல்லாம் நீக்கப்பட்டு விடும். எந்த அளவுக்கென்றால் கடல் நுரை அளவு பாவங்கள் இருந்தாலும் கூட அவைகளையெல்லாம் அழித்து நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவதாக பாவங்களை மன்னிக்கக்கூடிய அமல்களில் ஒன்றுதான் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய, தக்வா செய்யக்கூடிய இந்த பண்பை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கிறார்களோ, யுகஃபிர் அன்ஹு செய்யிஆதிஹி வயுஅஸிம் லஹு அஜ்ரா, அவர்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹ் குற்ற பரிகாரமாக பாவங்களை மன்னிக்க செய்வான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியை மிகவும் வெகுமதியானதாக, கனதியானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மைகளை எடுத்துக்கொண்டால் எல்லா நன்மைகளும் பாவங்களை போக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றன. அதே போன்றுதான் உது செய்வதென்பது பாவங்களை மன்னிப்பதற்கு, பரிசுத்தமாக இருப்பதென்பது பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே உது செய்கின்ற போது அழகான முறையிலே, பரிசுத்தம் அடைகின்ற போது அழகான முறையிலே நாம் அவைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையை நாம் உரிய நேரத்திலே ஜமாஅத்துடன் மகிமைப்படுத்தி நிறைவேற்றுவது என்பதும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலா அதுல்லுக்கும், உங்களுக்கு நான் ஒன்றை அறிவித்து தரட்டுமா, உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லித் தரட்டுமா? அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, அதன் மூலமாக அல்லாஹ் பாவங்களை அழிக்கக்கூடிய ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு நபி அவர்கள் கூறுகிறார்கள், பாவங்களை மன்னித்து அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய விடயங்கள் என நபி அவர்கள் அறிவிக்கட்டுமா என்று கேட்ட போது சஹாபாக்கள் ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், உது செய்கின்ற போது முழுமையாக அந்த உதுவை நிறைவேற்றுவது, பள்ளி வாயிலுக்கு நடந்து செல்கின்ற போது அதிகமான எட்டுக்களை வைப்பது, ஒரு தொழுகை முடிந்து இன்னும் ஒரு தொழுகை எதிர்பார்ப்பது, இவைகளெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படக்கூடிய விடயங்களாக இருக்கும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் தனது வீட்டிலே பரிசுத்தமாகி உது செய்தவராக அல்லாஹுடைய இல்லங்களில் ஒரு வீட்டுக்கு சென்று, பள்ளிவாயலுக்கு சென்று பருளான கடமைகளில் ஒரு பருளான கடமை நிறைவேற்றுகிறாரோ அவர் நடக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களுக்கும் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் பாவங்களை போக்கி நமது அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதே போன்றுதான் அல்லாஹுக்காக தான தர்மம் செய்வது, சதக்காக்கள் கொடுப்பது, நல்ல விடயங்களில் ஈடுபடுவது என்பதும் பாவங்களை மன்னிப்பதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அல் குர்ஆன் கூறுகிறது, இன் துபுது ஸதகாத்தி ஃபனிஇம்மா ஹி வ இன் துக்ஃபூஹா வ துஅதூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும். சூரா அல் பக்ரா இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்திலே இந்த தர்மம் கொடுப்பது, ரகசியமான முறையிலே ஏழைகளுக்கு உதவுவதை பற்றி கூறும்போது அது உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும் என்று கூறிவிட்டு தொடராக அல்லாஹ் கூறுகிறான், உங்களது பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக பாவங்களை மன்னிக்க செய்யும் என்று அந்த தர்மத்தை கூறியிருப்பதை காணலாம். மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், எவ்வாறு தண்ணீர் நெருப்பை அணைக்கின்றதோ அதே போன்று தர்மம் என்பது பாவங்களை அணைத்து விடும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய செயல். இது பாவ மன்னிப்புக்கு ஒரு காரணமாக இருக்கும். உண்மையிலே ஒரு மனிதன் அவனுடைய குடும்பத்திலே, அவனது பொருளாதாரத்திலே, அவனது அண்டை வீட்டிலே குழப்பங்கள், பித்னாக்கள் வருகின்ற போது அவைகளுக்கு குற்றப்பரிகாரமாக தொழுகையும் தர்மமும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதும் இருக்கும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். இவைகளெல்லாம் பாவங்களை மன்னித்து அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்கு காரணமாக இருக்கிறது. தொழுகை, தர்மம், நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல். அதே போன்றுதான் அஸ்ஸிதுகு மஅல்லாஹ் வ மஅன் நஃப்ஸ், அல்லாஹ்வுடன் உண்மையாக இருப்பது, தன்னுடன் உண்மையாக நடந்து கொள்வது, இந்த பண்பும் பாவங்களை மன்னிக்க செய்வதற்கு ஒரு காரணமாக அமையும். உண்மையிலே ஒரு மனிதன் வாழ்விலே தன்னில் அவன் உண்மையானவனாக, நேர்மையானவனாக, தெளிவானவனாக இருக்கின்ற போது அவைகள் அவனுடைய பாவ மன்னிப்புக்கு ஒரு காரணமாக இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, வல்லதீ ஜாஅ பிஸ்ஸித்கி, உண்மையுடன் வந்து, வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன், அதனை உண்மைப்படுத்தியவர்கள் தான் உண்மையாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். லஹும் மா யஷாஊன ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் நாடியவைகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கின்றது. ذَلِكَ ஜஸாஉல் முஹ்ஸினீன், உபகாரம் செய்யக்கூடியவர்கள், நன்மைகள் செய்யக்கூடியவர்கள், இஹ்சானுடன் நடந்து கூடிய நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கான கூலி அதுதான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதன் தொடரிலே அல்லாஹ் கூறுகிறான், லியுகஃபிரல்லாஹு அன்ஹும், அவர்களை விட்டும் அல்லாஹ் அவர்களுக்கு குற்ற பரிகாரமாக அஸ்வ அல்லதி அமிலு வயஜிஸியஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனில்லதி கானூ யஅமலூன், அவர்கள் செய்த அந்த பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாகவும் அதே போன்று அவர்களுக்கு அழகான நற்கூலியை கொடுப்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு ஆக்குகிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாவங்களை மன்னிக்க செய்து அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடிய ஒரு விடயம்தான் ஈமான், இறை விசுவாசம் என்பது. உண்மையிலே சோதனைகளின் போது அந்த ஈமான், இறை விசுவாசம் உறுதியாக தடம் புரளாமல் இருக்கின்ற போது அவைகள் பாவங்களை மன்னித்து அந்தஸ்துக்களை உயர்த்தச் செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு மோமினுக்கு, இறை விசுவாசிக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், சிக்கல்கள் இவைகளெல்லாம் அவனது பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமைந்தே இல்லை என்று இந்த துன்பப்படக்கூடிய, துயரப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய எல்லா விடயங்களும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் உந்த வாழ்விலே உலகத்திலே வாழுகின்ற போது பூமியை செப்பனிட்டு அதனை ஒழுங்குற வாழ வைப்பது, அதனை வளர வைப்பது, அதனை வளர்ப்பதெல்லாம் பாவ மன்னிப்புக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போன்றுதான் மனிதர்களுக்கு அழகான முறையிலே நல்லுபகாரம் செய்வது, அவனுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் பாதையிலே நடந்து செல்கிறான். அந்த நேரத்திலே ஒரு கிளை அந்த பாதையை ஊடறுத்து செல்கின்றது. அந்த கிளையிலே சில முட்கள் இருக்கிறது. இது நடைபாதையிலே செல்லக்கூடிய மக்களுக்கு தீங்குகள் ஏற்பட்டு விடக் கூடாது என்ற நல்ல நோக்கத்திலே அவைகளை அந்த இடத்தை விட்டும் அப்புறப்படுத்தினால், தூரப்படுத்தினால், பாதையை அவன் சுத்தப்படுத்தினால், அவன் நன்றி செலுத்தியவனாக அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களை பெற்றிருக்கின்ற நாம் அல்லாஹ் தான் இதனை தந்தான், எனக்கு இந்த சந்தர்ப்பங்களை கொடுத்தவன் அல்லாஹ் என்பதை ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. அவன் எனக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பதை, அவன் எனது நன்மைகளை கூட்டிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறான், இது அவனது அருள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாமல் தொடராக அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக தொடராக அந்த நன்மையிலே இஸ்திகாமத்தாக இருப்பதற்கு அவர்கள் தொடராக இருக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அவர்களுடைய பிரார்த்தனைகளிலே இருக்கக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக தபாத ஃபில் அம்ரி வல் அஸீமத அலர் ருஷ்தி. அதாவது கருமங்களிலே உறுதித்தன்மையையும் நேர்வழிகளிலே உறுதித்தன்மையையும் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். மேலும் யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக, உனது மார்க்கத்திலே என்னை நிலை பெறச் செய்வாயாக என்று நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அருமையான சந்தர்ப்பங்களை பெற்றுக் கொள்கின்றன, இது அல்லாஹுடைய அருள் என்பதை உணர்ந்து அந்த நிலையிலே தொடராக இருந்து அவனிடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். நியமமாக உறுதியாக இருப்பதற்கு நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படக்கூடிய காரணிகள் ஒன்றுதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது. இவைகள் மிகவும் பிரமாண்டமான வெகுமதிகளை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே உண்மையான எண்ணத்துடன் தெளிவான எண்ணங்களுடன் நாம் இவைகளை செய்யும் போது ஒவ்வொரு முஸ்லிமுடைய பாவங்களுக்கு மன்னிப்பாகவும் அவனுடைய அந்தஸ்து உயர்வதற்கும் இந்த திக்ர் ஒரு காரணமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை யார் ஒரு ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் கூறுகிறாரோ அவர் ஒரு பத்து அடிமைகளை உரிமையிட்டதற்கு சமமாகவும் நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அன்று மாலையாகும் வரும் வரை ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இவனை விட சிறப்பான யாரும் இருக்க முடியாது. அதனை விட அதிகமாக யார் கூறுகிறாரோ அவர்தான் மேன்மையான மேன்மையானவராக இருப்பார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் முஅத்தின் தொழுகைக்காக அதான் சொல்கின்ற போது அந்த அதானை கேட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பா வ பி முஹம்மதின் ரசூலா வ பில் இஸ்லாமி தீனா என்ற இந்த திக்ரை, துஆவை யார் ஓதுகிறார்களோ குஃபிர லஹு தம்புஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று நூறு விடுத்தம் கூறுகிறானோ அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எந்த அளவுக்கென்றால் வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், கடல் நுரை அளவு பாவம் இருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு மனிதன் தொழுகைக்கு பின்னால் சுபஹானல்லாஹ் என்று முப்பத்தி மூன்று விடுத்தமும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று விடுத்தமும், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று விடுத்தம், இவ்வாறு தொண்ணூத்தி ஒன்பது முறைகளில் தொண்ணூத்தி ஒன்பது நிறைவேற்றியதற்கு பின்னால் நூறை முழுமைப்படுத்துவதற்காக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று கூறுகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்த சிறிய சிறிய வணக்கங்கள். ஆனால் கொடையை எடுத்துக்கொண்டால், அதன் கூலியை எடுத்துக்கொண்டால் மிகவும் வெகுமதியானதாக, கனதியானதாக அல்லாஹ்வின் அருளால் அமையப்பட்டிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் நமது பாவ கரைகள் மன்னிக்கப்படுவதற்கும் நன்மைகள் உயர்த்தப்படுவதற்கும் எப்போதும் நமது ஏடுகள் பரிசுத்தமாக இருப்பதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே காலை மாலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையிலே பாவம் செய்தவன் அவனது பாவ மன்னிப்புக்காக இரவிலே அல்லாஹ் அழைக்கிறான். அதே போன்று மாலையில் பாவம் செய்தவன் காலையிலே மன்னிப்பு கொடுப்பதற்காக அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நமது பாவக்கரைகளை அழித்து அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் பாத்திரக்காரர்களாக சொந்தக்காரர்களாக மாறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் பல அருமையான சந்தர்ப்பங்களை வாழ்விலே அடைகிறோம். அந்த சந்தர்ப்பங்களை நாம் முறையாக முழுமையாக அந்தந்த நேரத்திலே பயன்படுத்திக் கொள்வதோடு அத்துடன் விட்டு விடாமல் தொடராக நன்மைகள் செய்வதற்கும் நமது ஏடுகள் பரிசுத்தமாக இருப்பதற்கும் பாவங்களை மன்னித்து நன்மைகளை உயர்த்தக்கூடிய சிறிய சிறிய வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது. அந்த வணக்கங்களை எல்லாம் செய்து தொடராக வாழ்விலே நாம் பழக்கப்படுத்தி அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெற்று அல்லாஹுடைய அந்தஸ்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.